ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆனந்தம் சில்க்ஸ்க்கு வந்து ஆடி ஆஃபருக்கு நாங்கள் போயிருந்தோம். என்னடா ஆடி ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் வீடியோ கூட இல்லையே அப்படின்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக நாளைக்கு பார்ட் 2 போடுற அளவுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். பட் வந்து எனக்கு இன்னொரு மொபைலில் இருக்கிறதுனால அதை நான் எல்லாமே ஸ்டோரேஜ் மாற்றணும். பட் டெய்லி நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக கண்டிப்பாக டெய்லி பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க, நம்ம வீடியோ போடலன்னு நினப்பாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளிப் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆனந்தம் சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்குது. முக்கியமாக ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து டீச்சராக ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிலோ 200க்கு சாரீஸ் அட்டகாசமாக இருக்குது. காலேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் என்ன ஸ்பெஷல்க்கா, 100 ரூபாய்க்கு டாப் சூப்பராக இருக்குது. எல்லாமே பாப்கார்ன் குர்த்திஸ் தான். பட் 100 ருபீஸ்க்கு சூப்பராக இருக்குது. நமக்கு எஸ்லேருந்து XXXL வரைக்கும் அந்த 100 ரூபாய்க்கு இருக்குது. ஸோ தாராளமாக வந்து எல்லா சைஸுமே அவைலபிளில் இருக்குது. அது மாதிரி இந்த காம்போ ஆஃபர் இருக்கும்ல, ஃபுல்லாக செட்டு சுடிதார் அது மாதிரி மெட்டீரியல் இல்லாமல் வித்து பேண்ட்டோடு இருக்கும்ல, டாப் வித் பேண்ட்டு, பிளாசோ, இதை மாதிரி வந்து இது செட்டு எல்லாமே வந்து பிலோ 500க்கு சூப்பராகவே இருக்குது. குவாலிட்டி வைஸ் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, நல்லாவே இருக்குது. நம்மளோட ரெகுலர் யூஸ்க்கு ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலியோடு போகிறீங்க அப்படின்னா மார்னிங்கே போயிடுங்க. ஏன்னா கூட்டம் வந்து அலைக்கடலைன்னு அவங்க மோதும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் என்டர் ஆகும்போது பார்த்திங்கன்னா பெருசாக கூட்டமே இல்லை. நாங்கள் ரிட்டன் வரும்போது எங்களால் வரவும் முடியல. அந்த அந்த பிலோ 200க்கு சாரீஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுலேருந்து அந்த சாரீஸை எடுக்க நாங்கள் எடுக்கலை, உருவிட்டு வந்தோம். அந்த மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதை கையில் வச்சுக்கோங்க, அப்புறம் மாறிடும் பீஸ் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ க்ரௌட் ஆகிடுச்சு. மற்றபடி நமக்கு ஃபேன்சி மேலெல்லாம் இருக்கும்ல, எப்பொழுதும் ரெகுலர் யூஸ்க்கு உள்ள சாரீ, அதுலலாம் வந்து ஆளே கிடையாது. எல்லாமே இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் சாரியில் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அதனால் ஆஃபரில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சண்டே போகாதீங்க. ஸ்கூல் டேஸாக இருந்தால் பெட்டர்னு நான் நினப்பேன். குழந்தைங்கள அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா லீவ் போட்டு கூட அழைச்சிட்டு போங்க. பட் வந்து சண்டேயில் மட்டும் அழைச்சிட்டு போயிடாதீங்க. கையில் நீங்கள் வந்து வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க குழந்தைங்கள அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா. நாங்கள் எப்படியெல்லாம் போனோம், என்னென்ன அட்ராசிட்டிஸ் பண்ணோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாளைக்கு விலாகில் நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய நாங்கள் அனுபவித்தோம். பட் வந்து நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல முடியாதுங்கிறதுனால ஒரு 2 நிமிஷம் வீடியோவாக எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் கும்பகோணம் சரௌண்டிங்காக இருக்கீங்க அப்படின்னா நாங்கள் மார்னிங் வந்து அங்கே ஒரு 9க்கு ரீச் ஆகிட்டோம். நாங்கள் ரிட்டன் அங்கேருந்து கிளம்பும் போது 4:30. ஸோ ஹோல் டே அங்கே தான் இருந்திருக்கோம். கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் கும்பகோணம் தான் நான் எப்பயுமே ட்ரெஸ் எடுக்க வருவேன் அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு உண்மையிலே சூப்பரான டைம்னு சொல்லலாம். ஸோ வந்து நாங்கள் என்னென்ன கலெக்ஷன்லாம் எடுத்தோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். நமக்காக வெயிட் பண்ணி பார்த்த எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப நன்றி. சீக்கிரமே அந்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.